Hi, welcome all guys. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அழுக்காக இருக்கிற என் முகத்தை த்ரீ ஸ்டெப்பை யூஸ் பண்ணி க்ளோ அண்ட் பிரைட்னஸாக எப்படி மாற்றினேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ரா மில்கை எடுத்து அதை காட்டனில் நல்லா முங்கி எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ண போகிறோம். இதுதான் வந்து ஃபேஸ் கிளீன்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், என் முகம் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. இந்த ரா மில்கால் நம்ம ஃபேஸ் க்ளீன் பண்ணுறதுனால நமக்கு இருக்கிற பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. முகத்தில் இருக்கிற டெட் ஸ்கின் செல்ஸ், எண்ணெய் பிசு பிசுப்பு, அழுக்க இதை நீக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பாலில் நல்ல கொழுப்பு இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை எப்போவும் ட்ரை பண்ணாமல் ஹைட்ரேட்டாக வச்சுக்குது. இதை கண்டினியூஸாக இல்லை வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவையாவது அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா முகத்தில் இருக்கிற சுருக்கங்கள் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இதில் vitamin A, lactic acid, antioxidants இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை டைட் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி டேனிங், அதாவது வெளியில் வெயிலில் போயிட்டு வந்தாலே ஒரு மாதிரி அவங்களுக்கு அந்த எரிச்சல், முகம் எல்லாம் கருப்பாகிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது கைஸ். பாருங்கள், அப்ளை பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு. இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லாவே பால் வந்து ட்ரை ஆயிடுச்சு. போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து நான் காமிக்கிறேன். இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். முன்னே இருந்ததை விட இப்போ டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் நல்லாவே தெரியுது. இதுக்கு முன்னாடி ஃபேஸ் ரொம்ப கருப்பாக இருந்தது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் பிரைட்னஸாக இருக்குது, அப்புறம் சாஃப்டாக இருக்குது. செகண்ட் ஸ்டெப்பாக வந்து அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட திரும்பவும் பாலை வந்து கலந்துட்டு இதையும் ஃபேஸுக்கு நல்லா ஸ்க்ரப் பண்ண போகிறோம். இதை ஃபேஸ் முழுக்க நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணணும், அதாவது ஸ்க்ரப் பண்ணணும். அரிசி மாவை இந்த மாதிரி முகத்தில் நல்லா ஸ்க்ரப் பண்ணுறதுனால முகத்தில் இருக்கிற டெட் ஸ்கின் செல்ஸை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை ரொம்ப ஸ்மூத்தாக வச்சுக்குது. அண்ட் மெயின் திங் என்னன்னு பார்த்தோன்னா, இதை பால் கூட மிக்ஸ் பண்ணி தேய்க்கிறதுனால முகத்தில் இருக்கிற டேனை ரிமூவ் பண்ணி முகத்தில் இருக்கிற கரைகளை கம்மி பண்ணுது. அதாவது முகத்தில் அங்கங்கே பிம்பிள்ஸால் வந்திருக்கிற டார்க் ஸ்பாட்ஸு, சரியாக ஸ்கின்னை கவனிக்காமல் அப்படியே விட்டுட்டதுனால முகத்தில் ஏற்பட்டிருக்கிற கரைகளை கம்மி பண்ணிடும். இந்த அரிசி மாவை முகத்தில் பால் கலந்து தேய்க்கும் போது இது ரொம்ப கெட்டியாக தேய்க்காமல் ரொம்ப ஜென்டலாக, அதாவது மெதுவாக இதை நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுக்காம தேய்க்கணும். இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. பாருங்கள், ரெண்டு கையை வச்சு இந்த மாதிரி நல்லா லைட்டாக மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு இது கூட சேம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் முகத்தில் இருக்கிற அழுக்கு, கரை இது எல்லாமே கம்மியாகும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம், அதாவது இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு திரும்பவும் ஃபேஸ் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா, முன்னாடி இருந்ததை விட இப்போ என் ஃபேஸில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு நல்லா பிரைட் ஆகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் பால் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என் முகம் எவ்வளோ அழுக்காக இருந்தது. யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஓகே. இப்போது இந்த அரிசி மாவை வச்சு ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஓகேவாக தெரியுது. முகத்தில் இருக்கிற அந்த கரும்புள்ளி, கரை, கண்ணு கீழே இருந்த அந்த பிளாக்னஸ் அதெல்லாமே கொஞ்சம் போயிருக்கு பாருங்கள். செகண்ட் ஸ்டெப்பில் டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியுது. இப்போ அடுத்ததாக நம்ம தேர்ட் ஸ்டெப் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூளை சேர்த்துக்கிட்டு திரும்பவும் பாலை சேர்த்து ஓரளவு கெட்டியாக நல்லா கலந்துக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். என் பொண்ணு இதை பார்த்தானே எங்கள் மம்மி பஜ்ஜிக்கு தான் ரெடி பண்ணுறாங்கன்னு நினச்சிக்குவா. இப்போது ஃபைனல் ஸ்டெப்பு, கடலை மாவு, மஞ்சள் தூள், பால் கலந்த மிக்சரை நல்லா ஃபேஸ்க்கு அப்ளை பண்ண போகிறோம். இது வந்து ஒரு கோல்டன் பேக்குன்னே சொல்லலாம் கைஸ். பாருங்கள், கடலை மாவு ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போதே அந்த டிஃப்ரென்ஸுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. சேம் ஆஸ் it is அரிசி மாவு மாதிரியே தான் இது கூட. ஆனால் ரொம்ப நேரம் ஸ்க்ரப் பண்ண தேவையில்லை. இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இதை இப்போது கழுத்து ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ண போகிறேன். ஏன்னா என்னோடய கழுத்து கொஞ்சம் பார்க்க பிளாக்காக இருக்கும். கொஞ்ச நாள் வீட்டு சூழ்நிலை சரியில்லாததுனால என்னோடய கோல்டு செயினை நாங்கள் அடகு வச்சுருந்தோம். அதனால் ஆர்டிஃபிஷியல் செயின் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த செயின் வந்து எனக்கு செட் ஆகாமல் கழுத்தெல்லாம் வந்து ரொம்ப கருப்பாயிருச்சு. கடலை மாவு ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின் டோன் கலரை சேஞ்ச் பண்ணுது. அதாவது டார்க்காக இருந்தால் லைட்டனிங் பண்ணுது. அதிகமாக ஆயில் ஃபேஸ் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபேஸ் பேக்கை முகத்துக்கும் கழுத்துக்கும் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் கைஸ், இதுதான் ஃபைனல் ரிசல்ட்டு. முன்னாடி இருந்ததை விட என்னோடய ஃபேஸில் எவ்வளோ சேஞ்சஸ் தெரியுதுன்னு ரொம்ப பிரைட்டாக க்ளோவாக இருக்குது. முகத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் போய் ஓரளவுக்கு கலர் வந்திருக்கு. கண்ணு கீழே இருந்த அந்த பிளாக்னஸ் எல்லாம் இப்போ இல்லை பாருங்கள். இப்போ ஃபைனல் டச். வீட்டில் இருக்கும்போது எந்த காஸ்மெட்டிக்ஸும் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது கைஸ். அதுவும் இப்போ வின்டர் சீசன், சளிக்காலம் அப்படிங்கிறதுனால இந்த மாய்ஸ்சரைசர் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். முகத்துக்கும் கழுத்துக்கும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் ஸ்கின் ட்ரை ஆகாமல் அப்படியே இருக்கும். இதே மாதிரி வாரத்தில் ரெண்டு மூணு நாள் பண்ணோம் அப்படின்னா எந்த பார்லருக்கும் போக வேண்டிய அவசியமே இருக்காது. ரொம்ப சிம்பிளாக கம்மியான செலவில் ஸ்கின்னை நம்மளே ஃபேர்னஸ் பண்ணிக்கலாம். ஸோ காய்ஸ், இன்றைக்கி நான் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோக்கு சம்மந்தப்பட்டு நீங்கள் ஏதாவது கேட்கணும் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be safe, be happy. Thank you.